ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. பாண்டுரங்கன் மகிமையில் ராமச்சந்திர பட்டருடைய கதையை தான் பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். இந்த ராமச்சந்திர பட்டருடைய மனைவி ராணி கொடுத்த அத்தனை சன்மானங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வரும்போச்சு வீட்டில் ராமச்சந்திர பட்டர் ஹோமம் ஒன்று நடத்தின்னு இருக்கார். ஒரு ஹோமம் நடந்துட்டுருக்கு. வந்து நித்த அக்னிஹோத்ரியாச்சு, ஏதோ ஒரு ஹோமம் நடந்துட்டுருக்கு. எல்லா அந்தணர்கள்லாம் நிறைய பேர் உட்காந்துருக்கா, இவர் ஹோமம் பண்ணிட்டு இருக்கார். இந்த அம்மா எல்லாத்தையும் எடுத்துன்னு வராங்க. ஆக்சுவலி இந்த அம்மா எடுத்துன்னு வரதை விட அது 4 சேவகர்கள் அதை எடுத்துன்னு வரா. அவ்வளோ இருக்கே திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துன்னு வரா. அப்போ வந்து இவருக்கு வந்து ஒன்றுமே புரியல, என்னது இதெல்லாம் வரிசையாக கொண்டு வந்து வச்ச உடனே பிளேட் பிளேட்டாக என்னது இதெல்லாம் அப்படின்னு கேட்ட உடனே இதை எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. பல்லக்கில் என்ன கூட்டின்னு போனாங்க, ரெஸ்பெக்ட் பண்ணாங்க, பூர்ணகுமா மரியாதை பண்ணாங்க, இதெல்லாம் சன்மானங்களாக எனக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க அப்படி இப்படின்னு இந்த அம்மா எல்லாத்தையும் அப்படியே என்ன சொல்கிறது, வாயை பொழந்துன்னு இருக்காங்க, அப்படி ரொம்ப இதுவாக சொல்லின்னு இருக்காங்க, எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. ராமச்சந்திர பட்டர் பார்த்தார். ஒரு நிமிஷம் பார்த்துட்டு சிரிக்கிறார். சிரிச்சுட்டு, உனக்கு ஒரு கதை தெரியுமா? சன்னியாசி பூனை வளர்த்த கதை தெரியுமா? நம்மளும் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அது கொஞ்சம் வேறு மாதிரி சொல்கிறார், லிட்டில் பிட் சேஞ்ச். என்ன, ஒரு சன்னியாசி எது மேலேயும் பற்று இல்லாமல் இருந்தார். ஒரே ஒரு கோமணம்தான் அவர்கிட்டக்க, அதை வேறு பண்ணிட்டு தான் அவர் எது மேலேயும் பற்று இல்லாமல் இருந்தார். ஒரு நாள் அந்த கோமணத்தை எலி கடிச்சு கொடுத்து, ஸோ ஏதோ மேனேஜ் பண்ணி இன்னொரு கோமணத்தை வாங்கிடுறார். அந்த கோமணத்தை எலிக்கிட்ட இருந்து காப்பாற்றணுங்கிறதுக்காக ஒரு பூனையை வளர்க்குறார். அந்த பூனைக்கு பால் வேணுமேனு பசுவை வளர்க்குறார். பசுவை வாங்கி வளர்க்குறார். அந்த பசுவை மேய்ச்சி கட்டணுமே, அதுக்கு ஒரு ஆளை அப்பாயிண்ட் பண்ணுறார். அந்த ஆளுக்கு சம்பளம் கொடுத்தாகணும், அந்த ஆளுக்கு மெயின்டெனன்ஸுக்கு வந்து எல்லாம் பண்ணி ஆகணும், சாப்பாடு போட்டாகணும்னு சம்பாதிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கதா காலட்சேபம் பண்ண ஆரம்பிச்சுட்டார் அந்த சன்னியாசி. அதுவும் எப்படி கதா காலட்சேபம்? கோமணத்தோட போய் கதா காலட்சேபம் பண்ணால் யாராவது ஒத்துப்பாளா, யாராவது ரசிப்பாளா? அதனால் இவர் என்ன பண்ணுறார், பட்டு வேஷ்டி, கொஞ்சம் அப்படி இப்படி நகை, அப்படி கொஞ்சம், ஏன்னா ஸ்டேஜில் உட்கார்ற போச்சே கொஞ்சம் இதுவாக இருக்கணும் இல்லையா, பளிச்சுன்னு இருக்கணும் இல்லையா, அதனால கொஞ்சம் ஜுவல்ஸு அது இதுன்னு எல்லாத்தையும் வாங்க ஆரம்பிச்சிட்டார். ஸோ ஒரு கோமணத்தை ஒரு எலிக்கிட்டேருந்து காப்பாற்றணும்னு போன சன்னியாசி என்ன ஆயிட்டாரு, பெரிய ஒரு ஜமீன் பிரின்ஸ் மாதிரி ஆயிட்டார். ஜுவல்ஸ் என்ன அது என்ன இது என்னன்னு ஆயிட்டார். பெரிய சிக்கலில் மாட்டின்ட்டார். அந்த மெட்டீரியலிஸ்டிக் பொருள் ஆசை அப்படிங்கிறது அதுதானே சொல்கிறா, பொன்னாசை, பொருளாசை, பெண்ணாசைலாம் ஒரு பயங்கரமான ஒரு பேர ஆபத்தில் கொண்டு போய் முடியும்னு சொல்லுவா இல்லையா? இது மாய வலை, இதில் போய் நம்ம மாட்டின்ட்டோம்னா ரொம்ப கொடுமையான விஷயம் அப்படின்னு இந்த பட்டர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டுருக்கார். நீ இதை வேர் பண்ணிக்கணும், இதை வேர் பண்ணிட்டா திருடங்கிட்டேருந்து ஜாகிரதையாக காப்பாற்றணும். வேர் பண்ணாத நேரத்தில் வீட்டுக்குள்ளே ஒரு பொட்டியில் ஜாகிரதையாக அதை திருடங்களாம் வராமல் பார்த்துக்கணும். நம்மளோட சிந்தனை எல்லாம் சதா சர்வ காலமும் அந்த நகையெல்லாம் ஜாகிரதையாக இருக்கா, பொண்ணு பொருள்லாம் ஜாகிரதையாக இருக்கா, இப்படியே நம்மளுடைய எண்ணங்கள்லாம் போயிடும். அதனால் இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. முளையிலேயே கிள்ளி எரியலைன்னா அப்புறம் ஒரு பெரிய கோடாரியால் தான் வெட்டுற மாதிரி நிலமை போயிடும் அப்படின்னு அவள் கிட்டக்க அடுத்த வார்த்தை பர்மிஷன் கிர்மிஷன் ஒன்றுமே பண்ணாமல் கிடு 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 கிடுன்னு அந்த புடவை அதெல்லாம் என்னெல்லாம் கொடுத்துருந்தாலும் பட்டு வேஷ்டி பட்டு புடவை எல்லாம் அந்த வந்திருக்கிற அந்தணர்களுக்கு எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டேன். பண்ணிட்டு அந்த ஜுவல்ஸு கோல்டு காயின்ஸ் எல்லாத்தையும் அந்த ஹோமம் வளர்க்குற அக்னியில் போய் டபான்னு போட்டுவிட்டேன். சுற்றி இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒன்றுமே புரியல. வந்ததுரா சாக்குன்னு சொல்லிட்டேன்னு அந்த அந்தணர்கள்லாம் இருக்கா இல்லையா, புடவையெல்லாம் கிடச்சது இல்லையா, அதெல்லாத்தையும் எடுத்துன்னு போய் நிற்கிறானுங்க. இந்த அம்மா ராமச்சந்திர பட்டோட ஒய்ஃப் அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில்லாக நிற்கிறா, இந்த மாதிரி ஆயிடுத்து அப்படின்னு சொல்லிட்டுன்னு. சரின்னு இந்த அம்மா கொஞ்சம் கொஞ்சம் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ராமச்சந்திர பட்டோட ஒய்ஃபு, நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, நீங்கள் எல்லாரும் உஞ்சுவிருத்திக்கு போனால் அரிசி போடுறதுக்கு ஒரு ஆள் வேண்டாமா, எல்லாரும் பல்லக்க சுமக்கணும்னு போனால் பல்லக்கில் உட்காரத்துக்கு ஒரு ஆள் வேண்டாமா, இந்த மாதிரி ஒரு ஒரு தெரு முழுக்க முள் இருக்குன்னா நம்ம காலில் தான் செப்பல் போட்டுக்கணும், தெருவுக்கே தோலில் வந்து இது கவர் பண்ண முடியுமா, இதெல்லாம் சாத்தியப்பட்டு வருமா, நம்ம என்ன இருக்கோ நம்ம இது பண்ணணும், அப்படி தானே இருந்தாகணும். நானாக போய் கேட்கல, அவங்களா கொடுத்தாங்க, அதையே நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடந்தது நாளை தொடர்ந்து நம்ம பார்ப்போம்.